9 மாதமாக அண்ணன் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ரொம்ப முடியல அவருக்கு. வயிறு வீக்கம், கால் வீக்கம், விர வீக்கம், வாய் திறக்க முடியல. இந்த 2 மாதமாக ரொம்ப முடியல. இந்த இந்த இப்போ இந்த 15 நாளாக தான் ரொம்ப சீரியஸாக போயிட்டார். அடுத்த ஸ்டேஜ் வந்து ரத்தம் எடுத்தா தான் அடுத்த ஸ்டேஜ். ரத்தம் எடுத்துட்டாலே டேஞ்சரு, கூட்டின்னு வந்துடுங்க அப்படின்ட்டாங்க. இப்போ இந்த 15 நாளாக ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி 24ஆந்தேதி எங்கள் கல்யாண நாள் போச்சு. அன்றைக்கி நைட்டு தான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்தோம். 25 அப்படியே இருந்தார். நேற்று தான் ரொம்ப மூச்சு இழுக்குது, ஒன்றுமே முடியல, சாப்பிடல. ஒரே ஒரு டம்ளர் பூஸ்ட்டும் ஒரு பிஸ்கெட்டு, அப்புறம் ஒரு ஆப்பிள் துண்டு துண்டாக கட் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் ஜூஸ் ஒரு மாதம் கொஞ்சோண்டு குடித்தாரு. சரி மோசமாகுது, ஏதோ கொடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னு சாப்பாடெலாம் சாப்பிடல. அப்புறம்
எத்தன நாளா சாப்பிடுறது இல்ல?
2 நாளாக சாப்பிட்லப்பா, இந்த 2 நாளாக.
ம்.
அப்புறமா புழுங்கலரிசி கஞ்சி அது ஒரு 2 கிளாஸ் கொடுத்தேன்.
ம்.
தூக்கமே இல்லை. அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனதுலேருந்து தூக்கம் எங்கே தூங்குறேன்? 2 மணி, 3 மணி, 1.5 மணி, 4 மணி டாய்லெட்டு போகிறது, கழுவுறது, பேடு வைக்கிறது, இதையே சரியாக இருந்தது.
எத்தன மாசம் உடம்பு சரியில்லாம இருந்திருக்காங்க?
9 மாதம் டிசம்பர்லேருந்து இருக்குது. டிசம்பர் 14லேருந்து.
ம். எப்ப திடீர்னு ஏற்பட்டுச்சா அந்த 9 மாசத்துக்கு முன்னாடி? இல்ல வந்து முதல்லே தெரியுமா?
ஆமாம், கல்லீரல் போனோன்னா ஓமந்தூரில் சொல்லிட்டாங்க டாக்டர், கல்லீரல் ஃபால்ட்டு, மஞ்சள் காமாலை இருக்குது, போயிட்டு போயிட்டு பண்ண முடியாது, 10 நாள் அட்மிட் ஆகி தான் நீங்கள் பண்ண முடியும்.
ம். ம்.
நாங்கள் 10 நாள் அங்கே அட்மிட் ஆகி பண்ணால் மஞ்சள் காமாலையும் கல்லீரலும் கொஞ்சம் இதுவாச்சு.
ம்.
திருப்பி பார்த்தா ஜனவரி மாதம் திருப்பி 15 நாள், திருப்பி பிப்ரவரி 15 நாள், இந்த மாதிரியே 9 மாதம் இருந்துட்டோம்.
ம். இல்ல முன்னாடி ஒரு தடவ வந்திருக்கு அப்படிங்கிறாங்களே! முன்னாடி வந்துச்சு சரியாகி திரும்பி வந்துட்டாங்க. அப்ப முன்னாடி எப்ப வந்துச்சு இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியா?
ஆமாம், திருப்பி வந்து அந்த வயிறு வீக்கம் வந்துருச்சு.
இல்ல
அதான் டிசம்பர் இந்த போன 23 2023 டிசம்பர் அன்னைக்கு வந்தது.
சரியாயிடுச்சா ஆனா திரும்ப?
ஆனால் சரியாச்சு, திருப்பி ஆரம்பிச்சது, திருப்பி சரியாச்சு, திருப்பி ஆரம்பிச்சு, அதுக்கு முடிவே இல்லை.
ம். இப்ப இந்த திடீர்னு உங்களுக்கு தோணுச்சா? இப்ப கண்டிப்பா இதாயிடும் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்களா? இல்ல சடனா?
திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு போய் தான் எதானாலும் ஆகும், இது மாதிரி வீட்டில் ஆகும் நாங்கள் நினைக்கல, எதிர்பார்க்கல.
ம்.
இன்னைக்கு
ம்.
இன்னைக்கு நாங்கள் எதிர்பார்க்கல.
ஒரு உதவி யாராச்சும் பண்ணாங்களா உங்களுக்கு? ஏன்னா வீடியோலாம் ம்.
யாரும் விஜய் சித்து அண்ணா பண்ணார். இப்போ அதை வரேன்னு இருக்காங்களாம், பார்க்கலாம்.
ம். இப்ப ஏதாச்சும் நீங்க குடும்ப சார்பா மிகப்பெரிய ரஜினி ரசிகர் அப்படிலாம் ரஜினி மட்டும் ஏதாச்சும் உதவி பண்ணாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ம். அவன் ஆசை ஏதாச்சும் இருக்கா அண்ணனோடது?
கூலி படத்தில் லால் சலாம், ஜெயிலரு, வேட்டையன், இதிலெல்லாம் ஒரு சீனாவது அவர் நடிக்கணும்னு நினச்சாங்க.
ம். ம். குடும்பத்துக்கு ஏதாச்சும் ஆசை இருந்துச்சா? குடும்பத்துக்கு இது பண்ணணும், இது பண்ணணும்னு.
இருக்குது. பையன் இன்ஜினியர் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, எல்லாம் முடிக்கணும்.
ம். ம். உங்கள்ட்ட இத்தன வருஷமா ம்.
பிஜிலி வந்து எங்கள் நண்பர், அவ்வளோதான். நாங்கள் நிற்கிறோமே எல்லாருமே வந்து எங்களோட ஃப்ரெண்டு.
ம்.
இந்த மாமா நிற்கிறாரு, இந்த மாமாவோட இவர் ஷூட்டிங்கில் தான் இருக்கார்.
ம். ம்.
நண்பர் தான்.
ம்.
என்ன ஒன்று ஒரு 25-30 வருஷம் பழக்கம், அவ்வளோதான்.
ம்.
எல்லாருமே சின்ன வயசுலேருந்து பழக்கம்.
இப்ப இல்லாத தருணம் எப்படி இருக்கு? ஏன்னா இவ்வளோ தூரம் பயணித்த ஒரு நபர் இப்ப திடீர்னு இல்ல உங்க கூட அப்படிங்கிறப்ப.
அவனே அவன் லைஃபை கெடுத்துக்கிட்டான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு 30 வருஷம் சின்ன வயசுலேருந்து எனக்கு ஃப்ரெண்டு தான், செத்துட்டான். வேற என்ன நீ கேட்டால் தான் சொல்ல முடியும்.
இப்ப இத்தன வருஷம் பக்கத்துல இருந்திருக்கீங்களே, யாராச்சும் உதவி கேட்டுருக்காங்களா? உடல்நிலை சரியில்லாதப்ப ஏதாச்சும் சொல்லி உங்கட்ட சொல்லியிருக்காங்க?
உதவி கேட்டிருக்காங்கன்னா அவன் தண்ணி அடிச்சிருக்கான்ல,
தண்ணி அடித்த உதவி கேட்கல,
தண்ணி அடிச்சது தானே போச்சு, அவனே சொல்லிட்டான். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பேட்டியில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் தண்ணி அடிச்சதுனால தான் இப்படி ஆகிட்டேன் அப்படின்னா அது நம்ம என்ன சொல்ல முடியும் பேட்டியில்?
இல்ல உதவி ஏதாச்சும் கேட்க முடியும். எனக்கு உடல்நிலை சரியில்ல, என் குடும்பம் இப்படி என் ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஏதாச்சும் நெறைய இடத்துல கேட்டுருக்காங்க.
ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்குறாரு.
ஆ அதெல்லாம் வந்து இப்ப நீங்க ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களா?
சொல்ல முடியுமா அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னு?
இல்ல அவங்க பண்ணியிருக்காங்க. என் நண்பர்களா இவ்வளோ நாள் இருந்திருக்கீங்க.
நாங்களுக்குள்ள நாங்கள் எங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவோம்.
வெளில கேட்டிருப்பாப்ல அண்ணன் அவர்கள். அப்போலாம் வெளியில இருந்து யாராச்சும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா உங்களுக்கு?
அது தெரில, வெளிலேருந்து ஹெல்ப் பண்ணாங்களா, அவன் சினி ஃபீல்டில் போனதுலேருந்து வெளிலேருந்து ஹெல்ப் பண்ணாங்களா, அது நம்ம தெரியாமல் சொல்லக்கூடாது.
ம். இப்ப சினி ஃபீல்ட் போனதுக்கப்புறம் உங்கட்ட சொன்னாங்க, நான் அப்படி படத்துல நடிச்சிருக்கேன். உங்கட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்களா?
இப்போ எங்கள் கூட தான்ப்பா வரும்போதே வண்டியில் போகும்போது அவனை வண்டியில் இப்போ நான் பேக்கில் உட்காந்து கூப்பிட்டு போகிறேன்னு வச்சுக்கோ, 10 பேர் 15 பேர் 20 பேர் இருந்தாலும் வண்டியை bijili ramesh வராரு, bijili ramesh வராரு சொல்லி பிடிச்சிருவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு நல்ல மாசாக இருந்தான், செம்ம மாசு.
ம்.
அவனே அவன் உடம்பை கெடுத்துக்கிட்டான், அவ்வளோதான்.
ம். இந்த குடிப்பழக்கம் எப்படி சின்ன முதல்ல இருந்தே இருந்ததா? இல்ல இப்ப சினிமாக்கு அப்புறம்?
அது முதல்ல இருந்து இருந்துப்பா, அது முதல்ல இருந்து குடிதான்.
ம். உடல்நிலை இப்ப உடல்நிலை சரியில்லாம போனது எப்ப உங்களுக்கு? உடம்பு சரியில்லாம போனது எப்ப?
சரியாகி போய் அதனால தான் இப்போ ஒரு 4 5 மாதம்
6 மாதம் ஆச்சு. 6 மாதம்.
ரொம்ப உடம்பு சரியில்லாம போனது இப்பயா? இல்ல அதுவும் முதல்ல இருந்தே?
அது ஃபஸ்ட்டு இப்போ உடம்பு சரியாகி அவனுக்கு அதை காப்பாற்றி கூப்பிட்டு வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்த பிறகு திருப்பி மீண்டும் அந்த மாத்திரை டேப்லெட் போடணும்னு சொன்னாங்க. திருப்பி இவன் குடிச்சதுனால தான் இப்போ ரெண்டாவது இவன் குடிச்சதுனால தான் இப்படி ஆகிட்டான்.
ம். முதல்ல ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிருச்சா உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு உடம்பு சரியாகி அவனை காப்பாற்றி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவங்க ஒய்ஃபு, அவங்க அம்மா, அவங்க அம்மாலாம் தங்கமானவங்க.
ம்.
இப்போ திருப்பி வந்து என்ன ஆகுது, அவன் குடிச்சதுனால தான் அவனை, வேறு ஒன்றும் கிடையாது, வேறு ஒன்றும் கிடையாது.
ம்.
அவனுக்கு குடிதான் குடிதான்.
ம். நீங்க கடைசியா எப்ப பார்த்தீங்க அவங்கள? நேத்து இப்ப அவங்க ஏதாச்சும் பேசுனாங்க?
நேற்று முந்தா நேற்று பேசினேன், முந்தா நேற்று பேசினோம், முந்தா நேற்று பேசினேன்.
ம். பேசுனாங்களா அவங்க? ம்.
என்னடா எப்படிடா இருக்கு அப்படின்னு. நான் செத்தா வந்து தூக்கி போடுங்க கேட்டேன். இந்த ஒன் டைம் வந்து தூக்கி போடாச்சு, அவ்வளோதான், அவ்வளோதான், ஒரே வார்த்தை.
ம். ஏதாச்சும் ஆசை உங்கள்ட்ட சொல்லியிருக்காங்களா? எனக்கு இதெல்லாம் ஆசையா இருக்குடா, அதெல்லாம் பண்ணணும் அப்படிலாச்சும் உங்கள்ட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க?
இன்னும் அவனால் ஒன்றும் பண்ண முடியாது, சாப்பாடு கூட இறங்காது.
இல்ல எங்க ஃபியூச்சர் ம். இல்ல குடும்பத்துக்கு இது பண்ணணும், அது பண்ணணும் ஏதாச்சும் ஆசைகள் சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட?
அதெல்லாம் எதுவும் சொல்லு.
நான் ஆட்டோ, சொந்த ஆட்டோ வச்சுருக்கேன். நான் மீன் கடை வச்சுருக்கேன். சேர்மன் கல்யாணத்தில் நான் ஆட்டோவில் வந்து இருக்கும்போது ஒரு 10 வண்டியை ஆட்டோவை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் கூப்பிட்ருக்காங்க. அந்த ஸ்டாண்டில் எவனுமே வரல.
யாருமே கை போட்டு நிற்கல. நான் சும்மா எதாச்சுமா வரேன். வந்த உடனே அவன் ஒய்ஃபை நான் கை போட்டு கூப்பிட்டாங்க. யாருன்னு பார்த்தா bijili ramesh. ஐயோ என்னடா அப்படின்னு சொல்லிட்டு என் வண்டியை நிப்பாட்டினேன். நிப்பாட்டி ஏற்றின்னு வந்தேன். அவன் சொல்ல வந்த ஒரு வார்த்தை தான் லாஸ்ட் என்னுடைய வார்த்தை. நான் காசாக கொடுக்க மாட்டேன் மச்சான், என்னை யாருமே ஆட்டோவில் ஏற்ற மாட்டுறாங்க, என் நண்பன் நீ தான், லாஸ்ட்டில் நீ தான் வந்து ஏற்றணும்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் தான் இறக்கி விட்டேன். காசு எனக்கு கொடுத்தாங்க. நான் அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. ஏன் தெரியுமா, நான் நல்லா இருக்கும்போது நல்லா சொன்னேன், பிஜிலி யாருன்னா ஒருத்தர் எத்தனை போயிட்டு உன்னுடைய சார்பில் எத்தனை போய் நடிக்க சொன்னால் கூட அவன் நடிப்பான், நீ யாவனையுமே நடிக்க விட மாட்டான். அவனுக்கு என்ன தெரியுமா சார், ஷூட்டிங்கில் போன உடனே முதல்ல ஒரு கோட்டரை கொடுப்பாங்க. அவங்ககிட்ட அமௌண்ட் இல்லை. அவன் கோட்டரை குடிச்சிட்டு அவனுடைய சீனை எடுத்துகிட்டு அவனை வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. இது ஒன்றுமே இல்லை.
சேமிப்புங்க அப்படி உங்க எதுவுமே
அவனுக்கு தேவை குடி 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 குடி.
இப்போ குடும்பத்தை பத்தி ஏதாச்சும் ஆசைகள் இருந்துச்சா? குடும்பத்தை இப்படி பண்ணணும் ஏதாச்சும்?
நோ நோ நோ, குடும்பத்தை பற்றி அவன் ஆசைப்படல. அவன் என்ன தெரியுமா, காலையில் 6 மணிக்கு ஒயின் ஷாப்பில் முதல்ல கருத்தட்டு தான் அவன் தான் இருப்பான். ஒரு கோட்டை அடிச்சுட்டு பார்க்க போட்டுன்னு ஒன்றும் தெரியாம மாதிரி உட்காந்துக்குவான். இதே மாதிரி இப்படி இருப்பான். எல்லாமே சொல்லி சொல்லி பார்த்தாங்க. அவன் யார் சொல்லியும் கேட்குற மாதிரி இல்லை. அவனை விட்டாங்க. ஆனால் செத்த பிறகு எல்லாம் கூட்டம் வந்தது பார்த்தீங்களா, அதுதான் முதல் பாயிண்ட்டு.
இப்போ ஏதாச்சும் உதவிகள், இப்போ உடம்பு சரியில்லாம இருக்கும்போது உதவிகள் நிறைய பேர்ட்ட கேட்டிருந்தா ஏதாச்சும் உதவி பண்ணாங்களா உங்களுக்கு எப்படி?
எப்படி பண்ணுவாங்க? நல்லா இருக்கும் போதே நீ கேட்கல, நீ கெட்டு போன பிறகு எப்படி உதவி பண்ணுவாங்க? நல்லா இருக்கும்போது நீ சொல்லி நான் கேட்கல, நான் கெட்டு நொந்து போய் நான் காலை உடச்சின்னு வீட்டில் உட்காந்துன்னு, ஐயா எனக்கு ஒரு 100 ரூபா கொடுங்க, எவன் கொடுப்பான்? எவனும் கொடுக்க மாட்டான். நல்லா இருக்கும்போது கேட்டவன் தான் அந்த பதிலுக்கு விளக்கம். நான் சொல்றதுங்க புரிஞ்சுங்களா? கீழே போய் நீ ஊந்துட்டு என்னை தூக்கி விடனா தூக்கி விட மாட்டான். நம்மள தான் ஏந்துக்கணும், நம்மள தான் தப்பு பண்ணோம், அந்த தப்பு நம்ம தான். ஆனால் லாஸ்ட் வரைக்கும் வந்து எதுவுமே நினைக்கல. பொண்டாட்டி, புள்ள, நண்பன், சிநேகிதன், அண்ணன், தம்பி எதுவுமே நினைக்கல. எனக்கு தேவை மது, மாது, இதுதான் வேணும்னு சொல்லி நினச்சான். லாஸ்ட் வரைக்கும் அதான் அவனுடைய வாழ்க்கை. அதான் சார் போயிட்டான்.